ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فاذكروني أذكركم واشكروني ولا تكفرون. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹ்மதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்னும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நடிகார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, தமிழில் ஒரு பழமொழி சொல்வார்கள், தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், தாயினுடைய காலடியிலே சொர்க்கம் இருக்கிறது. இதை அடிப்படையாக வைத்துத்தான் இந்த பழமொழி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போன்று தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்று சொன்னால், ஒரு தந்தை தன் பிள்ளைகளுக்கு செய்கின்ற உபதேசம், அந்த உபதேசத்தை விட ஒரு நல்ல ஒரு மந்திர சொல் எதுவும் இருக்க முடியாது. எனவே தந்தையினுடைய சொல் ஒவ்வொன்றும் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு முன் உதாரணமாக, வாழ்க்கைக்கு நம்முடைய வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய ஒரு பாதையை அது தருகிறது என்பதை நாம் மனதிலே ஆழமாக பதிய வைக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தந்தையினுடைய உபதேசத்தை பற்றி தன்னுடைய சஹாபாக்களிடத்துல சொல்லக்கூடிய சம்பவத்தை தான் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த ஹதீஸை நிறைய கிரந்தங்களில் இந்த ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக பஸ்ஸார் என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் கிரந்தத்தில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களிடத்திலே ஹஜ்ரத் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு செய்த உபதேசத்தை உங்களுக்கு நான் சொல்லட்டுமா என்று கேட்டார்கள். உடனே சஹாபாக்கள் எல்லாம் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த உபதேசத்தை எங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள் என்று சொன்னவுடன் ஹஜ்ரத் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு செய்த அந்த உபதேசத்தை சஹாபாக்களிடத்திலே சொல்லுகிறார்கள். அதாவது ஒரு தந்தை தன் மகனுக்கு செய்யக்கூடிய உபதேசம்.
நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை பார்த்து சொன்னார்கள், மகனே, இரண்டு விஷயத்தை செய்யும்படி உனக்கு நான் கட்டளையிடுகிறேன். ரெண்டு விஷயத்தை விட்டு உன்னை நான் தடுக்கிறேன். ரெண்டு விஷயத்தை நீ கம்பல்சரியா கண்டிப்பா நீ செய்தே ஆகணும். இன்னொரு ரெண்டு விஷயம் இருக்குது, அதை உன் வாழ்க்கையில நீ செய்யவே கூடாது, அதை நீ விட்டுடணும். செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன? எந்த விஷயத்தை கட்டளையிடுகிறார்கள் என்று சொன்னால், அதில் முதலாவது லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த கலிமாவை நீ அதிகமாக சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இதை நீ அதிகமாக சொல்ல வேண்டும் என்று உனக்கு நான் கட்டளையிடுகிறேன். ஏனென்று சொன்னால், வானம் பூமியில் முழுக்க உள்ள பொருட்களை ஒரு தராசினுடைய ஒரு தட்டிலும், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய இந்த கலிமாவை ஒரு தட்டிலும் வைத்தால் இந்த கலிமாவுடைய தட்டுத்தான் கனத்தால் தாழ்ந்துவிடும் என்று சொன்னார். அதே போல உலகத்தில் இருக்கக்கூடிய வானத்திலும் பூமியிலும் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் ஒன்று சேர்த்து ஒரு வளையமாக அதை செய்து வைத்து அந்த களிமா இருக்கிறதே, அந்த களிமா அந்த வளையத்தை உடைத்து கொண்டு அல்லாஹ்விடத்திலே போய் சேரும் என்று சொன்னார்கள். அது செய்ய வேண்டிய காரியங்கள் முதல் காரியம் என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த கலிமாவை அதிகமாக சொல்ல வேண்டும். இரண்டாவது உனக்கு நான் ஏவுகின்ற இரண்டாவது விஷயம் என்னவென்று சொன்னால், சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி என்ற இந்த தஸ்பீகை நீ ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், இந்த தஸ்பீகின் மூலமாக அல்லாஹ் சுபஹானு தஆலா அதிகமான மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறான். இந்த ஒரு தஸ்பீஹ் ஒவ்வொரு அடியானுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறது. எனவே இந்த தஸ்பீகை நீ என்ன செய்யணும்? அதிகமாக நீ ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், இந்த தஸ்பீஹ் ஒவ்வொரு மனிதனுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறது. ரெண்டு காரியம். அது ஒன்றாவது லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிக்கிட்டே இருக்கணும், ஓதிக்கொண்டே இருக்கணும். ரெண்டாவது சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி என்ற தஸ்பீஹ் ஓதிக்கிட்டே இருக்கணும். இது ஏவக்கூடிய விஷயம் ரெண்டு. தடுத்த காரியங்கள் ரெண்டு இருக்கு. அதில் முதலாவது அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல். ஒருபோதும் என்ன செய்யக்கூடாது, நீ அல்லாஹ்வுக்கு நீ இணை கற்பித்து விடக்கூடாது. தடுக்கக்கூடிய இரண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா பெருமை அடித்தல். ஏன்னா பெருமை அப்படிங்கிறது அது அல்லாஹ்வுக்குரியது. வலகுல் கிப்ரியாஉ ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். சூரத்துல் ஜாசியாவினுடைய கடைசி வசனம் இது. வலகுல் கிப்ரியாஉ ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த், வானம் பூமியினுடைய அத்தனை பெருமைகளும் அது அல்லாஹ்விற்குரியது. அப்ப மனிதன் பெருமை அடிப்பதற்கு அவன் தகுதியற்றவன். பெருமை என்பது அது அல்லாஹ்விற்குரியது. மனிதன் பெருமை அடிப்பான் என்று சொன்னால் அது அல்லாஹ்விடத்திலே போர் செய்வதற்கு அது சமமானது என்று இந்த திருவசனம் நமக்கு அழகாக சொல்லி காட்டும்.
இப்ப ரெண்டு விஷயத்தை தன்னுடைய மகனாருக்கு ஏவுனாங்க, ரெண்டு விஷயத்தை விட்டும் தன்னுடைய மகனாரை தடுத்தார்கள் ஹதரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள். இதில் முதல் விஷயம் என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ். எப்படிப்பட்ட ஒரு மனிதர், பெரும் பெரும் பாவங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தார். விபச்சாரம், மோசடி, அதாவது எல்லா இதுலையும் என்ன செய்ய மோசடி செய்யறது, உலகத்துல எதெல்லாம் பெரிய பாவமோ எல்லா பாவத்தையும் செஞ்சுட்டு இருந்தான். ஆனால் அதற்கு எப்பொழுது அவரை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இந்த கலிமாவை சொல்வாரோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் இஸ்லாமு யஹ்திமு மா கான கபலா. ஒருவர் இஸ்லாத்துல வந்துட்டாரு, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி இஸ்லாத்துக்கு வந்துட்டாருன்னு சொன்னா அவர் முன்னாடி செய்திருக்கக்கூடிய எல்லா பாவத்தையும் அல்லாஹ் அழிச்சிடுறான். அது எவ்வளவு பெரிய பாவமாக இருந்தாலும் அல்லாஹ் என்ன செஞ்சிடறான், அவருடைய பாவத்தை அல்லாஹ் அழிச்சிடுறான்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ். ஒவ்வொன்றுக்கும் நிறைய விளக்கங்கள் இருக்கு, நமக்கு நேரங்கள் இல்லை. அடுத்து ரெண்டாவதாக சொன்னாங்க, சுபஹானல்லாஹில் அஸீம் வ பிஹம்திஹி. இந்த தஸ்பீஹ் இருக்குத, இது வந்து ஒரு தஸ்பீஹினுடைய பாதி. ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, புகாரி ஷரீஃபினுடைய கடைசி ஹதீஸ் இந்த ஹதீஸ் தான். புகாரி ஷரீஃப் ரெண்டு பாகம் இருக்கு. ரெண்டாவது பாகத்தினுடைய கடைசி ஹதீஸே இந்த ஹதீஸ் தான். என்ன ஹதீஸ்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கலிமத்தானி ஹஃபீஃபத்தானி, லேசான இரண்டு கலிமாக்கள் இருக்குது. அலல் லிசான், நாவால சொல்றதுக்கு லேசான இரண்டு கலிமா. சகீலத்தானி ஃபில் மீசான், அந்த கலிமாவை மீசான் என்ற தராசில் நாம் வைத்தால் அது கணத்தால் என்ன செஞ்சிடும், அவருடைய அந்த அமலுடைய தட்டை கணத்தால் அது அதிகரிக்க செய்யும். ஹஃபீஃபத்தானி இலர் ரஹ்மான், ஹபீபத்தானி இலர் ரஹ்மான், அல்லாஹ்வின் பக்கம் மிகவும் விருப்பமான ரெண்டு கலிமா. அது என்ன கலிமா? சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம். ரெண்டு வார்த்தை தான். இந்த ரெண்டு வார்த்தை எப்படி நாவில் சொல்வதற்கு லேசானது, மீசான் தராசை நிரப்பக்கூடியது, அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமானது. சுபஹானல்லாஹி பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம் என்ற இந்த திருக்கலிமா. இந்த ஹதீஸ் வந்து புகாரியில பதிவு செய்யப்பட்டது. மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த திருக்கலிமாவை இப்ப ரெண்டு விதமான வார்த்தை இதுல வந்திருக்கு. ஆனா நாம முன்னாடி சொன்ன அந்த சம்பவத்துல அதை நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வெறும் முதல் வார்த்தை மட்டும் சொல்லியிருக்கிறாங்க, சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி மட்டும் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அதை மட்டும் தனியா சொல்லலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். தாராளமாக சொல்லலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த ஒரு வார்த்தையை மட்டும் அதிகமாக தஸ்பீஹ் செஞ்சிருக்கிறாங்க. அவரும் ஹதீஸுகள்ல வருது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த ஒரு கலிமாவை ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரி ஷரீஃப்ல வருது. யார் இந்த கலிமாவை சுப்ஹானல்லாஹி ஹம்திஹி என்பதை ஒவ்வொரு நாளும் 100 முறை சொல்வாரோ, ஒவ்வொரு நாளும் 100 முறை சொல்வாரோ, ஹுத்தத் ஹதாயாஹு, அவருடைய சிறு பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும். வ இன் கானத் மிஸ்லு ஜபதில் பஹர், அந்த பாவம் கடல் நுரை அளவு இருந்தாலும் மன்னிக்கப்படும். இந்த தஸ்பீஹ ஒரு நாளைக்கு 100 முறை ஓதுறதுனால என்ன பலன்? நம்முடைய பாவங்கள் கடல் நுரை அளவுக்கு இருந்தாலும் என்ன செய்யப்படுதான், அது மன்னிக்கப்படுகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறான். அதே போன்று இன்னொரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு அடியான் காலையிலும் மாலையிலும் சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி என்ற இந்த தஸ்பீஹை 100 முறை ஓதுவானையானால் நாளை மறுமை நாளில் இந்த தஸ்பீஹை ஓதியவர் கொண்டு வரக்கூடிய அமல் அளவுக்கு யாரும் கொண்டு வர மாட்டார்கள். இதைவிட அதிகமாக யார் ஓதி இருப்பார்களோ அவர்களை தவிர. அப்ப கியாமத்து நாள்ல கூட நமக்கு அதிகமாக உதவக்கூடிய ஒரு தஸ்பீஹி இந்த சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸை நமக்கு சொல்லி காட்டுறாங்க. சரி, இந்த வார்த்தையை மட்டும் சொல்லலாமா தனியா அப்படின்னு நமக்கு சந்தேகம் வந்துச்சுல, அந்த சந்தேகத்திற்கு பதில் இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தஸ்பீஹ் செய்யக்கூடிய அமலை பற்றி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி என்ற இந்த தஸ்பீஹை அதிகமாக ஓதிக்கொண்டிருந்தாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்கள் சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அலீம் வ அதூபு இலைஹி என்று ஓதுகின்றீர்கள், அதிகமாக ஓதுகின்றீர்களே, இது இதற்கு முன்னாடி இப்படி நீங்க ஓதுனதில்லை, இது புதிதாக இருக்கிறதே என்று என்ன செய்றாங்க, தன்னுடைய கணவரிடத்துல ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க கேட்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு சில செய்திகளை அறிவித்தான். என்னன்னு சொன்னா, இந்த சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலை என்ற இந்த கலிமா இருக்கிறதே, இந்த கலிமா என்னுடைய உம்மத்தினுடைய அடையாளம் என்று அல்லாஹ் எனக்கு அறிவித்துக் கொடுத்தான். இந்த உம்மத்தினுடைய அடையாளம் அப்படின்னா என்ன அர்த்தம்? சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்று என்னுடைய உம்மத்தினர்கள் என்ன செய்வாங்க, அதிகமாக ஓதுவாங்க, அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்வார்கள், வ அத்தூபு இலைஹி, அல்லாஹ்விடத்திலே அவர்கள் தௌபா செய்வார்கள். இந்த வாசகத்தை அவர்கள் அதிகமாக சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். இதனுடைய தத்துவம், இதனுடைய தாத்பரியம் எங்கிருந்து வந்தது என்று சொன்னால், சூரத்துல் ஃபதஹிலே அல்லாஹ் சொல்கிறான், இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ். ஃபத்ஹ் என்று சொன்னால் ஃபத்ஹே மக்கா. வரைத்தன்னாஸ யத்குலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அதனுடைய உள் அடக்கம் தாத்பரியம் என்ன? இந்த சூறாவிலே வரக்கூடிய அந்த வார்த்தை ஃபஸப்பிஹ் ரப்பிக என்ற இந்த வார்த்தையை கொண்டு அல்லாஹுவை சுபஹானல்லாஹி பிஹம்திஹி என்று அவர்கள் புகழ்ந்தார்கள். வஸ்தக்ஃபிருஹு, அல்லாஹ்விடத்திலே நான் இஸ்திக்ஃபார் செய்கின்றேன் என்று சொன்னார்களே, அதுதான் அஸ்தக்ஃபிருல்லாஹ அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற அந்த வார்த்தை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சொல்லி காட்டினான். அப்ப இந்த சுபஹானல்லாஹி பிஹம்திஹி என்ற இந்த திக்ரும், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்ற இந்த திக்ரும் இருக்கிறதே, நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியது, நாளை மறுமையிலே நம்மளுக்கு சிபாரிசு செய்யக்கூடியது, நாளைக்கு மறுமை நமக்கு உதவக்கூடியது. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தஸ்பீஹினை அதிகம் அதிகமாக ஓதக்கூடிய நாவாக நம்முடைய நாவை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய கஷ்ட நஷ்டங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா விதமான கஷ்டங்களை அல்லாஹ் நீக்கி அருள் புரிவானாக. நம்முடைய வியாபாரத்தில் அல்லாஹ் பரக்கச் செய்தருள்வானாக. இந்த நோன்புடைய காலங்களிலே எவ்வளவு நாம் நன்மையான காரியங்களை செலவு செய்கின்றோமோ அந்த செலவினங்கள் அனைத்திற்கும் அதனுடைய ஒவ்வொரு ரூபாய்க்கும் அதிகமான நன்மைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தல் புரிவானாக. இந்த ரமலானை மாதிரி நாம் செய்யக்கூடிய எல்லா விதமான அமல்களையும் அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.